அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் 2 கமெண்ட் எங்க? டெய்லி நீ ஈவினிங் வரும்போது மொத்த பேரும் உன்னை சூப்பரா welcome பண்ணுவாங்க. எஸ்கே, அது வேற லெவல் ஃபீலிங் எஸ்கே. ஜன்னல்ல நான் அங்க வரும்போதே ஹாரன் அடிப்பேன். ஏறி பாப்பாப்பா நின்னுட்டு இருப்பா, ரெடியா இருக்கா. அம்மா வா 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 வா, கமான் கமான் வா. அவ்வளவுதான். இங்க கதவை திறந்து எங்க டேடி புடிச்சு மல்லு கட்ட பாப்பாரு. அவங்கள இடிச்சு தள்ளிக்கிட்டு கதவை உடைச்சிக்கிட்டு ஓடிடுவாங்க எல்லாரும். அம்மா வந்துருச்சு, அம்மா வந்துருச்சு, அம்மா வந்துருச்சு, அம்மா வந்துருச்சு, ஜம்பிங் தான். என்ன அதை விட இவங்கெல்லாம் எப்படின்னா டாம்சிங் ஒரு படி மேல போயிட்டு என்ன எடுத்துட்டு வந்திருக்கோம், பேகை காட்டு, உன் பேகை காட்டு, உன் பேகை காட்டு, இருடி தரேன். அவங்களுக்கு டெய்லி வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் தான் வருவேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது பால்கோவா தான் ரொம்ப பிடிக்கும். ஒன்று தூள் பால்கோவாவா இருக்கும், அப்படின்னா அந்த ரவுண்ட் ரவுண்டா ஒரு பால்கோவா இருக்கும். அது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ கம்பல்சரி நான் ஒரு வேளை நாங்கள் வந்த உடனே இவங்க கிட்ட ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தேன்னா தலையை பேக்ல விட்டு தேட ஆரம்பிச்சிருவாங்க. என்ன வச்சிருக்க, என்ன வச்சிருக்க, காட்டு, வெளியில எடு, வெளியில எடு, வெளியில எடு அப்படின்னு. ராமி இன்னைக்கு வெளியில தான் சாப்பிட்டேன் ராமாக்கா, ஒண்ணுமே சரி. நீ என்ன சாப்பிட்ட? ரொம்ப எல்லாம் போச்சு. நான் சொல்ல மீதி பேலன்ஸ் சொல்லிடுறேன் பாருங்க. ஸோ நான் வந்து யாருக்கிட்டையுமே வந்து அவங்க மடியில படுத்துட்டோ அதனால வந்து தொல்லெல்லாம் பண்ண மாட்டேன். இதை வந்து சௌத்ரி அவர் போட்ட கமெண்ட்டுக்கு வந்து சொல்றேன். அதனால இவங்க வந்து என்னை மடியில படுக்க வச்சுக்கிறதால எனக்கு அப்போ தோணும், ஒரு வேளை இவங்களுக்கு கை கால் வலிக்குதோ, அச்சோ இவங்க ரொம்ப நேரம் கால் வலிக்குமான்ட்டு நான் கேட்பேன் அடிக்கடி. நான் எந்திரிச்சிருவா, நான் எந்திரிச்சிருவா அப்படின்னு கேட்பேன். இல்லை இல்லை வேணாம் நீ படுத்துக்கோ, இல்லை நீ வேணா படுத்துக்கோ. அவங்க என் மடியில படுத்தாங்கன்னா 5 நிமிஷம் கூட நான் விட மாட்டேன். படுத்துக்கோ ஃபர்ஸ்ட் சொல்லுவேன். தள்ளி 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 விடு, என்னால அதை இது பண்ண மாட்டேன். ஆனா அவங்க 1 மணி நேரம் 2 மணி நேரம்னா கூட பரவாயில்லன்னு கம்முன்னு இருப்பாங்க. ஓ, அப்படி இருக்கா ஸ்டோரி சொல்றது? அவ்வளோ ஒரு உன்னிப்பா போயிட்டீங்க. இதெல்லாம் வீடியோல சொன்னா யாரும் பார்க்க மாட்டீங்க பாசி. ஏன்பா இப்படி பண்றீங்க? எங்கக்கா யாரையும் காணோம். சேம் டு அக்கா, நானும் தான். ஓ, நீங்களும் அப்படிதான் பாக்குறீங்களா? சரி பாருங்க. சின் ஸ்டோரி சிஸ்டர் செம்மையா கேர் பண்றது. ஆமாங்க சௌத்ரி. ஸோ அதனால தான் அவங்க பேக் பெயின் ஆகி இப்போ 1 இயரா கம்ப்ளீட்டா வீட்டில் தான் இருக்காங்க. அவங்க என்னை இவ்வளோ பார்த்துக்கிட்டாங்க, நான் அவங்கள பார்த்துக்க வேண்டியது என் கடமை இல்லை. அவங்க நல்லா தான் பார்த்துக்குவாங்க. என்ன பண்றது?
ஐயோ! எல்லாம் இந்த எஸ்கே பார்த்தா ரத்த கண்ணீரே வடிக்கும் போல இருக்கு.
யார் அது?
எஸ்கே.
ஹாய் அக்கா. ஹாய் முத்து கிருஷ்ணன். டேடிக்கு இன்னொரு நேம் கேர்டேக்கர்.
உண்மைய சொல்லணும்னா, அவளுக்கும் என்ன ரொம்ப பிடிக்கும். அது வந்து அவ வெளிப்படையா சொல்ல மாட்டா. இப்போ எல்லாரும் முன்னாடியும் சொல்ட்டா. அதான் ஷாக்கா பார்த்துன்னு இருக்கேன். இது எஸ்கே அவ வாய திறந்து விட்டுட்ட போ.
எஸ்கே. ஆமா. எங்க
எஸ்கேவா சௌத்ரி திறந்ததா? யாரு திறந்தது?
சொல்லுவாங்க. என்னது ஒளருவாயா? என்னது இது? ஒளர்ல ஆயான்னு சொல்லுவாங்களா? என்னது எங்க ஊர்ல ஆயான்னு சொல்லுவாங்களா? ஓ! பாத்துக்கிறவங்களா? ஹாய் ராம். ராம் என்னாச்சு? யாருக்கு ஹாய் போடுற? ஓ எஸ்கேக்கு ஹாய் போடுறியா? நம்ம அந்த லைவ் போக வேண்டிய டைம் வந்துருச்சு. இங்க ரொம்ப நேரமா ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். எங்க மாம்ஸ் எடைக்கு நீங்க குடுத்து வச்சிருக்கணும். வைக்கணும்.
இல்ல இல்ல, அவங்க கடைக்கு தான். அதாவது பாசம் எல்லாருக்குமே இருக்கு. யாருக்கு தான் இல்ல. மனசு தான் ஒண்ணு.
ஏய் சரசம் பண்ணக்கூடாது, கம்முன்னு இருக்கணும். பட்டு அவட்ட சண்டைக்கு போகாத, அப்புறம் உன் காதை பிடிச்சவ கடிப்பா.
நான் எங்க அம்மாவோட வாழ்ந்தது
போரா போகுதா? டாடி சுமி உன்னை எவ்வளவு லவ் பண்ண.
கொஞ்ச நாள் தான். ஆமா.
இல்ல எஸ்கே, அந்த வகையில யோசிக்கும் போது இவங்க தான் என் மேல ரொம்ப அதிகமா அன்பு வச்சிருப்பாங்க.
சுமி தான் எனக்கு.
எவ்வளோ விஷயம் லைஃப்ல நடந்திருக்கு, நிறைய விஷயம் யோசிக்கிறப்போ.
இந்த ராம் நீ எப்படி லவ் பண்றதுன்னு கத்துக்க. சுமியா அக்காட்ட கேட்டு.
சரி வாங்க எஸ்கே அண்ட் ராம், அப்புறம் நம்ம வேலூர் பிரதர், சௌத்ரி பிரதர் எல்லாரும் வாங்க.
தெரிஞ்சுக்க ராம் ஃபியூச்சர்.
நம்ம வந்து சதீஷ் சுமி லைவுக்கு போகலாம். ஓகேவா? டைம் ஆயிடுச்சு, நம்ம அங்கே போயிடலாம். கொஞ்ச நேரம் அங்கே நம்ம போயிட்டு.